மன்னாதி மன்னன் அத்தியாயம் 42. 1988 காலகட்டத்திற்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருந்தது. அதிமுக ஜானகி ஜெயலலிதா என்று இரண்டாக பிரிந்திருந்தது. ஆனால் ஜெயலலிதா அணிக்குள்ளேயே இன்னொரு அணி உருவாக தொடங்கியது. அதற்கு காரணம் நாவலர் வீடு, அதுதான் களமாக அமைந்தது. ஜெயலலிதாவின் பாதுகாப்புக்காக அந்த காலகட்டத்திலே திருநாவுக்கரசு 24 கராத்தே வீரர்களை கொண்ட ஒரு பாதுகாப்பு படை அமைத்திருந்தார். ஜெயலலிதா எங்கு சென்றாலும் அந்த பாதுகாப்பு படை உடன் செல்லும். அதற்கு போட்டியாக இன்னொரு கருப்பு பூனை படை, சாம்பல் பூனை படை என்று நாங்கள் எழுதி வந்தோம். அது நடராஜன், சசிகலா ஆகியோர் அவர்கள் அமைத்தது. இதுல இவர்களது தொந்தரவு என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. மாவட்ட செயலாளர்கள், சீனியர் தலைவர்கள் அனைவருமே அதில் அவதிப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. நடராஜன் அண்ணன் ஒரு ஜெயலலிதாவின் அரசியல் ஆலோசகராக அறிமுகப்படுத்தப்பட்டார். நாங்களுமே அவரைத்தான் சென்று பார்ப்போம். இதெல்லாம் நாவலர், பண்ருட்டியார், திருநாவுக்கரசன், சேலம் கண்ணன் போன்றோருக்கெல்லாம் இது பிடிக்கவில்லை. அவர்கள் ஏனென்றால் அவர்கள் திராவிட அரசியலிருந்து வந்தவர்கள். அவர்களுக்கு இந்த மாதிரியான அரசியல் அவர்கள் மனதிற்கு உவப்பாக இல்லை. ஜானகி அணியை கவிழ்க்கும் போது நடராஜன் அண்ணனின் அந்த பல்வேறு உதவிகள் எல்லாம் தேவைப்பட்டன. டெல்லிக்கெல்லாம் சென்று வந்தார். அப்போதே அவர்தான் ஜெயலலிதாவின் அரசியல் ஆலோசகர் என்று டெல்லி வட்டாரங்களிலே அறிமுகப்படுத்தப்பட்டார். டெல்லி வட்டாரங்களில் தொடர்புடைய பண்ருட்டியார் இதையெல்லாம் நாவலரிடம் கூறும்போது நாவலருக்கு அதிலே கொஞ்சம் வருத்தம். அப்போது ஒரு அரசியல் விவகார குழு இருந்தது ஜெயலலிதா அணியிலே. அதிலே நாவலர், பண்ருட்டியார், திருநாவுக்கரசன், STS அவர்களெல்லாம் உறுப்பினர்கள். அவர்கள்தான் விவாதித்து முடிவெடுப்பார்கள். ஒரு மாதிரியான ஒரு கூட்டு தலைமைதான். ஆனால் திடீரென்று அதில் நடராஜ அண்ணனும் கலந்து கொள்ள தொடங்கினார். நாவலர், பண்ருட்டியார் போன்றோர் ஆலோசனை சொல்லும் போது ஜெயலலிதா அவர்கள் நடராஜனிடம் உங்கள் கருத்து என்ன என்று கேட்பார். அவர் ஒரு கருத்து சொல்லும் போது அது சீனியர் தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. இதெல்லாம் நாங்களும் பத்திரிகைகளில் எழுதி வந்த விஷயம்தான். நீங்கள் என்ன நேரில் சென்று பார்த்தீர்களா, அப்படி எழுதினீர்கள் என்று கூட ஜெயலலிதா அவர்கள் பின்னால் ஒரு முறை என்னிடம் கோபப்பட்டார்கள். பொதுவாக நாடாளுமன்றம், சட்டமன்றம் அந்த இரண்டு களங்களிலுமே தேசிய தலைவர்கள், மாநில தலைவர்கள் அவர்களையெல்லாம் அந்த தர்க்கத்தால், வாதத்தால் ரொம்ப தெறிக்க விட்டவர்கள் பண்ருட்டியார், நாவலர் போன்றவர்கள். அவர்கள் நடராஜன் அமர்ந்து ஆலோசனை சொல்வதை அவர்கள் ரசிக்கவில்லை. காரணம், அவர் அப்போது அரசு அதிகாரியாக பணியில் இருந்தார். அதுதான் உண்மை. இவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் சீனியர் அமைச்சர்கள்.
அரசு PROவாக பணியிலே இருந்தவர். அப்போது அவர் கிட்டத்தட்ட இணை இயக்குனர் அந்தஸ்துக்கு வந்து விட்டார் என்று நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் ஆலோசனை கூறுவதா என்கிற ஒரு புழுக்கம் இருந்தது. இது அரசியலிலே நான் தொடர்ந்து பார்த்து வருவதுதான். பொதுவாக சமதியாக இருக்கிற தலைவர்கள் ஆலோசனைகள் கூறும்போது அவை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் மற்றவர்கள் ஆலோசனை கூறினால் அது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். நானும் கூட அப்படியான ஆலோசனைகளை கூறி பல முறை எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறேன். ஜெயலலிதா அவர்களின் போயஸ் கார்டன் வீட்டுக்குள் இந்த கருப்பு பூனைப்படை, சாம்பல் பூனைப்படை இவர்களது ஆதிக்கம், அரசியல் விவாதங்களிலே நடராஜ அண்ணனின் ஆதிக்கம், இப்படியான ஒரு நிலைமையிலே வந்து சீனியர்களுக்கு இந்த அரசியல் புரியவில்லை. காரணம், அவர்கள் எம்ஜிஆர் அரசியலிருந்து வந்தவர்கள். அங்கு வந்து எம்ஜிஆர் அவர் வழிபாட்டுக்குரிய உயர்ந்த இடத்திலே இருந்த ஒரு தலைவர். அவரே கூட திமுகவில் நாவலருக்கெல்லாம் ரொம்ப அடுத்த இடத்தில் இருந்தவர் தான். இருந்தாலும் கூட நாவலர் அவரை 1977க்கு பிறகு ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டார். அமைச்சரவையிலும் பங்கு வகித்தார், பொறுப்பு முதலமைச்சராகவும் இருந்தார். இப்படியான நாவலர் எப்போது வேண்டுமானாலும் எம்ஜிஆர் அவர்களிடம் பேசுகின்ற உரிமை, அது போக அவரது ஆலோசனைகளை எம்ஜிஆர் அடிக்கடி கேட்பது, இப்படியெல்லாம் ஒரு அரசியல் கௌரவம் இருந்தது. பண்ருட்டியாரும் அப்படித்தான். எம்ஜிஆரே வந்து அவரை ஐநா சபைக்கு அனுப்பினார். எனவே ஜெயலலிதா, சசிகலா, நடராஜன் ஆகியோரின் அந்த வளையம் அது வந்து கொஞ்சம் கடினமாக இருந்தது. அதிமுக ஜே அணியிலே அது கொஞ்சம் ஜீரணிப்பதற்கு அவர்களுக்கு கடினம். இந்த பட்டியலை எல்லாம் தயாரிப்பதற்கு இவர்கள் யார்? இப்படியான ஒரு நிலை வரும்போது பத்திரிகைகளுக்கு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக அமைந்தது. பொது ஊடகங்கள் கிடையாது, ஆனால் பத்திரிகைகள் வந்து இயல்பாக அவரவர்கள் இஷ்டப்படி எழுத துவங்கினார்கள். எனவே சசிகலா, நடராஜன் ஆகியோர் வந்து இதில் வரக்கூடாது என்கிற ரீதியிலே தலைவர்கள் வந்து ஜெயலலிதாவிடம் கூற ஆரம்பித்தார்கள். இதை வந்து நால்வர் அணி சார்பாக முதலில் சொல்லியது திருநாவுக்கரசு அண்ணன் தான். பின்னாட்களிலே நானும் அவரும் வந்து ரொம்ப மனம் விட்டெல்லாம் பேசி கொண்டிருப்போம். அப்போது ஜெயலலிதா அவர் திருநாவுக்கரசனிடம் கூறியது வந்து, சசிகலாவும் நடராஜனும் என் குடும்ப நண்பர்கள், என் நலம் விரும்பிகள், அவர்களை கட்சியை விட்டு அல்லது எனது வீட்டை விட்டு நீக்குகிற பேச்சுக்கே இடமில்லை என்று அடித்து கூறிவிட்டார். பிறகு எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. பிறகு நான் கொஞ்சம் ஒதுங்கி கொண்டது துவங்கினேன். எனது அந்த பாதுகாப்பு படையையும் நான் விலக்கிக் கொள்ள துவங்கினேன் என்று திருநாவுக்கரசன் அப்போது கூறினார்கள். அப்போதுதான் நமது எம்ஜிஆர், இப்போது டாக்டர் நமது எம்ஜிஆர், சசிகலா அவர்களது ஆதரவிலே அது இயங்கி வருகிறது. நமது எம்ஜிஆர் பத்திரிகையை அப்போதுதான் ஜெயலலிதா அவர்கள் துவங்கினார்கள். கட்சிக்கான பத்திரிகை என்றுதான் சொல்லப்பட்டது. ஆனால் வந்து சசிகலா, நடராஜன், திவாகரன் ஆகியோரின் பெயர்கள் அந்த பங்குதாரர்கள் பட்டியலில் இருந்தது. அப்போது ஜேஎன்இயின் பொருளாளர் திருநாவுக்கரசன். ஆனால் அவர் எனக்கு கட்சி வரவு செலவெல்லாம் ஒன்றும் தெரியாது, ஜெயலலிதா பயிரிலே வந்து பணம் எடுத்து செலவு செய்த நடராஜன் அவர்கள் தான் என்று அவர் கூறிவிட்டார். இப்படியான ஒரு மோதல் ஜே அணிக்குள் தொடர்ந்து இருந்தது. இதுல வந்து நாவலர், பண்ருட்டியார், அரங்கநாயகம், திருநாவுக்கரசு இவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தனி அணி. நீங்கள் பின்னால் பார்த்தீர்கள் என்றாலும், அதாவது 89 காலகட்டத்திலும் சரி, 96 மீண்டும் ஒரு முறை அதிமுக அது பிளவுபட்ட போதும் சரி, இந்த அணி வந்து தனியாகவே இருந்திருக்கும். அது போக இந்த அணியில் இருந்தவர்கள் பெரும்பாலும் வந்து இன்றைக்கு அதிமுகவில் இல்லை. திருநாவுக்கரசன் அதற்கு பிறகு பிஜேபிக்கு போய் மத்திய இணையமைச்சராக ஆகி ராஜ்யசபா எம்பியாக இருந்து அதற்கு பிறகு இப்போது காங்கிரஸ் கட்சியின் எம்பியாக இருக்கிறார். KKSSR Muthusamy போன்றோரெல்லாம் திமுகவிலே அமைச்சர்களாக வலம் வருகிறார்கள். அது போக திமுகவில் ஏராளமான பேர் இந்த மாதிரியான பிரச்சனைகளால் அந்த அதிமுகவின் ஜெயலலிதா அணியிலிருந்தும் அதற்கு பிறகு அதிமுக ஒன்றாக சேர்ந்த பிறகும் வெளியேறியவர்கள் தான். இப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து தேர்தலுக்கான கூட்டணி வியூகம், இதுல வந்து காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்தால் வெற்றி, கிட்டத்தட்ட அனைவரின் கருத்து இதுதான். ஆனால் அதுவே வந்து நடராஜன் அவர்கள் காங்கிரஸ் கூட்டணி என்பதற்காக ஒரு தனி முயற்சி, நேரடியாக சென்று பூட்டா சிங் போன்றோரை எல்லாம் பார்ப்பது டெல்லியிலே, இப்படி அவர் முயற்சி தனியாக இருந்தது. நாவலரும் பண்ருட்டியாரும் இங்கிருந்தே காங்கிரசுடன் கூட்டணி என்றுதான் அவர்கள் கூறி வந்தார்கள். ஆனால் அவர் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து விடுவார்கள் என்று ஒரு வதந்தி கிளப்பப்பட்டது. அப்போது புதுக்கோட்டையில் திருநாவுக்கரசு அவர் ஏதோ ஒரு குடும்ப வேலைக்காக சென்றிருந்தார். திருச்சியிலே மூப்பனார் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தி கொண்டிருந்தார். அதாவது இதுல வந்து காங்கிரஸ் கட்சி பெரிய டபுள் ரோல் ஆடியது. அதாவது ஜானகி அம்மையாருக்கு ஆதரவு கொடுப்போம் என்று சொல்லி அதனால்தான் மெஜாரிட்டி இல்லாத நிலைமையில் ஜானகி அம்மாள் ஆட்சி அமைத்தார். ஆளுநரும் அதனால் தான் அவரை ஆட்சி அமைக்க அழைத்தார். ஆனால் கடைசி நேரத்திலே காங்கிரஸ் கட்சி மூப்பனாரை முதல்வராக்குவோம் என்று சொல்லி அது ஆதரவு தரவில்லை. எம்ஜிஆர் ட்ரூ லெகசி என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தியது. அதே போல வந்து ஜெயலலிதா அணியோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வரும்போது காங்கிரஸ் கட்சி என்ன நினைத்தது என்றால், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியை வந்து தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு இது ஒரு வாய்ப்பு, எனவே காங்கிரஸ் கட்சிக்கு அதிக இடம், ஜெயலலிதா அணிக்கு கொஞ்சம் குறைந்த இடம், காங்கிரஸ் கட்சி முதல்வர் பதவியை வகிக்கும், இப்படி எல்லாம் பல்வேறு நிபந்தனைகளை கூறி அந்த கூட்டணி ஏற்பட விடாமல் பார்த்து கொண்டார்கள். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. மூப்பனார் நடத்துகிற மாநாடு கிட்டத்தட்ட அப்படியான ஒரு மாநாடு தான். அந்த மாநாட்டுக்கு வந்து உதவி செய்யத்தான் திருநாவுக்கரசு போயிருக்கிறார் என்று ஜே அணியில் பரப்பப்பட்டது. சேலங்கண்ணன் அவர் வந்து எனக்கு ரொம்ப நண்பர். அவர் சேலம் பகுதியிலே வந்து மிகுந்த செல்வாக்கு பெற்ற தலைவர், அதிமுகவின் சீனியர், எம்ஜிஆர் காலத்து தலைவர். அவர் வந்து ஜெயலலிதாவோடு நெருக்கமாக இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவில் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக பிற தலைவர்கள் இருந்தபோது ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்தவர் வந்து சேலம் கண்ணன். அதை வைத்து அவரிடம் ஜெயலலிதாவிடம் அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்றுதான் நாங்கள் பத்திரிகையாளர்களே நாங்கள் அப்படித்தான் நம்பினோம். போய் அவரிடம் கேட்கவும் செய்வோம், என்ன நடக்கிறது என்பதை கேட்கவும் செய்வோம். நடராஜன் அவர்கள் அதை எப்படி பார்த்தார் என்றால், பத்திரிகையாளர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறார், ஜெயலலிதாவின் உள் விவகாரங்களை, அந்தரங்க விவகாரங்களை, போயஸ் கார்டன் என்ன நடக்கிறது எல்லாம் எப்படி வெளியே வருகிறது என்றால் சேலங்கண்ணன் சொல்லித்தான் என்று அவர் அப்படியாக அதை சித்தரித்தார். இப்படி வரும்போது ஜெயலலிதா அவர்கள் அனைவரையும் தள்ளி வைக்க துவங்கினார். அப்போது ஜெயலலிதா அவர்களுக்கு புரட்சி செல்வி என்றுதான் வந்து பட்டம். புரட்சி செல்வி ஜெயலலிதா, தாய் பத்திரிகையில் எழுதும் போதும் அப்படித்தான் புரட்சி செல்வி என்றுதான் நாங்கள் தலைப்பு வைப்போம். புரட்சி செல்வி கடிதங்கள் என்றுதான் வந்து அவர் அந்த கடிதம் எழுதுவார். இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் வரை. எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போது எம்ஜிஆரோடு அந்த புரட்சி தலைவர் பட்டம் போனது. அப்படி என்றால் இப்போது ஜெயலலிதா புரட்சி தலைவி என்று கூற துவங்கினார்கள். அந்த பட்டத்தை வழங்கியது நடராஜன் அண்ணன் என்று கூறுவார்கள், உறுதியாக தெரியாது எனக்கு. ஆனால் நாவலருக்கு அது ரொம்ப கடினமாக இருந்தது. காரணம் வந்து அவர் அண்ணாவோடு இருந்தவர். புரட்சி தலைவி என்று ஜெயலலிதாவை அழைப்பதிலே அவருக்கு நெருடல் இருந்தது. அவர் என்று இல்லை, அரங்கநாயகம் நாவலர் மட்டுமல்ல, கட்சியின் மூத்த தலைவர்கள் STS Aranganayagam, Panruttiar ஆகியோருக்குமே அதிலே கொஞ்சம் நெருடல் இருந்தது. நாவலர் வந்து புரட்சி செல்வி என்று அழைப்பதற்கு அவர் தயாராக இருந்தார். அப்படித்தான் அழைத்தும் வந்தார். நாவலரின் இந்த தயக்கத்தை தெரிந்து கொண்ட ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு பேசி, நான் உங்கள் மகள் மாதிரி, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம், புரட்சி தலைவி என்று என்னை அழைக்க வேண்டும் என்று ஒன்று இல்லை, நீங்கள் புரட்சி செல்வி என்றே அழையுங்கள் என்றெல்லாம் கூறினார். இதெல்லாமே வந்து நாங்கள் பத்திரிகைகளில் எழுதி வந்த செய்திதான். இப்படியான சூழ்நிலையிலே ஒரு அரசியல் விவகார குழு கூட்டம் அதை நடத்துவதாக ஜெயலலிதா முடிவெடுத்தார் தலைமை கழகத்திலே. அதாவது அப்போது தலைமை கழகம் பூட்டப்பட்டிருந்தது. பீமண்ண கார்டன் தெரு, அங்கு வந்து நடராஜன் இல்லம், அதற்கு ஒரு 3 தெரு தள்ளி திருமதி சசிகலா அவர்கள் ஏற்பாட்டிலே வந்து ஒரு கட்டடம் வாடகைக்கு எடுக்கப்பட்டு அங்கு கொடியெல்லாம் பறந்து கொண்டிருந்தது. அதுதான் தலைமை கழக கட்டடம்.
இந்த அரசியல் விவகார குழு கூட்டத்திற்கு இப்போது என்ன அவசரம் என்று ஒரு கேள்வி எழுந்தது. தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ஜெயலலிதா அதை நடத்தியே தீர்வது என்கிற ரீதியிலே இருந்தார். சீனியர்கள் போகவில்லை. அது பெரிய பிரச்சனையானது. சரி, மறுநாளும் அதே கூட்டம் என்று ஜெயலலிதா அறிவித்தார். பெரிய பரபரப்பான செய்திகள் அதெல்லாம். சீனியர்கள் அப்போதும் போகவில்லை. அதாவது நாவலர், பண்ருட்டியார் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள். உடனே அவர்களுக்கு விளக்கம் கேட்டு ஜெயலலிதா ஒரு நோட்டீஸ் அனுப்பினார். இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது, தலைவர்களுக்கான ஆத்திரம். எனவே அவர்கள் அது ஒரு புதிய அணியாகவே மாறிவிட்டது. நால்வர் அணி என்று பெயர். நாவலர், பண்ருட்டியார், அரங்கநாயகம், திருநாவுக்கரசு. இதில் வந்து அது சசிகலாவுக்கு எதிரான அணியாக மாறியது. அதுதான் வந்து அந்த 1988 சரித்திரம். சசிகலா, நடராஜன் ஆகிய இரண்டு பேருக்கும் எதிரான அணியாகவே மாறியது. நால்வர் அணி என்றே தலைப்பிட்டு செய்திகள் வெளிவர தொடங்கின. நால்வரின் சார்பாக கடைசியிலே நாவலர் அவர்கள் 89 தேர்தலிலே போட்டியிட்டு சுயேட்சையாக எந்த ஒரு 1000 ஓட்டு கூட வாங்கவில்லை. அது தனியான ஒரு விஷயம். நாவலர் மீது ஜெயலலிதா அவர்களுக்கு மதிப்பு இருந்தது என்பதிலே சந்தேகமே கிடையாது. பிற்காலத்திலே வந்து அதிமுக வெள்ளி விழா மலர் போடும்போது 1998 மலர் போட்டது நான். அந்த மலரை வந்து நாவலரை வெளியிட சொன்னார். நாவலர் அவர்கள் வெளியிட ஜெயலலிதா அவர்கள் பெற்றுக்கொள்வது போல, அருகில் நான் நிற்பது போல ஒரு புகைப்படம் இருக்கிறது. நாவலர் மீது பெரிய மரியாதை, அதற்கு அவருக்கு அமைச்சரவையில் இடம், இப்படியெல்லாம் பின்னால் வந்து சமாதானமானது. ஆனால் அந்த காலகட்டத்தில் 88 காலகட்டத்திலே இது நால்வர் அணி என்பது ஜெயலலிதாவின் அந்த தலைமைத்துவத்தை அவர்கள் கேள்விக்குரியதாக மாற்றினார்கள் என்பதுதான் உண்மை. KKSR இந்த அரசியலிலே வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக விலக தொடங்கினார். ஜெயலலிதாவை சுற்றி ஒரு வளையம், அதுல பெரிய பிரச்சனைகள்லாம் ஆனது. ஒரு முறை வந்து நாவலர் வயிற்றில் கை வைத்து தள்ளிவிட்டார்கள். அது தஞ்சாவூர் மாநாடு என்று நினைக்கிறேன். அதுல பெரிய சிக்கல். அவர் வந்து தள்ளிவிட்ட பாதுகாப்பு படை வீரர்களுக்கு அவர் ஒரு அடி கொடுக்க, இப்படி பண்ருட்டியாருக்கும் இதே மாதிரியான ஒரு மூக்கிலே அடிபட்டது. இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டது. இது அதாவது ஜெயலலிதா மாதிரியான ஒரு பெண் தலைவருக்கு பாதுகாப்பு என்பது மிகவும் தேவை, அதை நாம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் அரசியல் ரீதியாக அவர்கள் வரும்போது அந்த அரசியல் காய்கள் நகர்த்துதலிலே சில பிரச்சனைகள் இருக்கின்றன. பாதுகாப்பு படை முழுமையாக ஒரு ப்ரொஃபஷனலாக பாதுகாப்பு தருகிற படையாக இருக்கும்போது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அரசியல் ரீதியாக ஏற்பாடு செய்யப்படுகிற பாதுகாப்பு படை வீரர்கள் இயல்பாக அந்த அரசியல் தலைவருக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். திருநாவுக்கரசு அவர்கள் ஏற்பாடு செய்த படையாக இருந்தாலும் சரி, நடராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்த படையாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனை வந்து பெரிய ஒரு சிக்கல். அது யூனிஃபார்ம், வாக்கி டாக்கி என்று ரொம்ப பந்தாவாக இருக்கும். ஜெயலலிதா அவர்கள் எங்கு போனாலும் வருங்கால முதல்வரே வருக என்கிற ரீதியிலே போஸ்டர்கள். இந்த வருங்கால முதல்வர் என்கிற பட்டமே எப்போதுமே பல்வேறு வகையான ஈகோக்களைத்தான் கிளறுகின்றன என்பது எனது எண்ணம். நடராஜன் அவர்களுக்கும் வருங்கால முதல்வரே வருக என்று போஸ்டர் அடித்து ஒட்டி கடைசியிலே ஜெயலலிதா அவரை தன் வளையத்திலிருந்தே விலக்கி வைத்தார். இது பின்னால் நடந்த சம்பவம். 92, 93. 88 காலகட்டத்திலே ஜெயலலிதாவுக்கு வருங்கால முதல்வர் என்கிற பட்டம் தரப்பட்ட போது அதை மூத்த தலைவர்கள் ரசிக்கவில்லை. குறிப்பாக பொறுப்பு முதல்வர் நாவலர். காரணம், அவர் ஜானகி அம்மையாருக்கு போட்டியாக முதல்வர் அந்த வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர் அவர்தான். எனவே ஜெயலலிதா அவர்கள் வருங்கால முதல்வர் என்றால் கட்சி ஆட்சி இரண்டுமே அவருக்கா என்கிற ரீதியிலே அது ஒரு சிக்கலாக மாறியது. அந்த கருப்பு பூனை படையே அது தனியாக ஒரு முரட்டு விசுவாசமாக நடந்து கொண்டே இருந்தது. தொண்டர்களை எல்லாம் உதைத்து தள்ளுவது இப்படியான ஒரு விஷயம். கொஞ்சம் ஜூனியர் அமைச்சர்கள்லாம் கால் கடுக்க காத்திருக்க வேண்டிய நிலைமை எல்லாம் ஏற்பட்டது. இது பாதுகாப்பு படை, இந்த கூட்ட நெரிசல், ஜெயலலிதாவை பார்ப்பதற்கென்று பெரிய கூட்டம் கூடும். 88 காலகட்டத்திலே ஜெயலலிதா அவர்கள் சிந்தாமணி, திருச்சி சிந்தாமணியில் அந்த தேர்தல் பிரச்சார துவக்கம், அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கி அப்படியே ஒரு 4 நாளோ என்னமோ தஞ்சாவூர் நோக்கி ஒரு பெரிய பயணம். சின்ன சின்ன ஊர்களில் கூட அவர் நிற்பார். எங்கு கொடியேற்ற சொன்னாலும் கொடியேற்றுவார். வேனுக்கு மேலே எம்ஜிஆர் பாணியிலே வந்து வணக்கம் வைத்து பேசுவார். சில நேரங்களில் சாலையோர தேநீர் கடைகளில் எல்லாம் தேநீர் அருந்துவார். டிடிவி தினகரன் அவர்கள் அப்போது மிக இளைஞராக அவருடன் இருப்பார். இதெல்லாம் நாங்கள் நேரடியாக பார்த்த விஷயங்கள். ஆனால் சீனியர் தலைவர்கள் அவர்களெல்லாம் கட்சி கூட்டங்களில் பேசி அது வேறு மாதிரியான ஒரு அரசியல். இந்த அரசியலுக்கு அவர்கள் மனநிலை பொருந்தி வரவில்லை என்பது நான் இப்போது இத்தனை வருடங்கள் கழித்து நினைத்து பார்க்கிறேன். கிட்டத்தட்ட இதெல்லாம் நடந்து 33 வருடம் ஆகிவிட்டது. 33 வருடம் கழித்து இதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது சீனியர் தலைவர்களின் ஒரு புழுக்கம் என்பது அவர்கள் வந்த பாதை வேறு, இந்த பாதை வேறு. இதற்கு இடையில இருக்கிற முரண்பாடு தான் இதற்கெல்லாம் காரணம். கடைசியிலே வந்து சீனியர் தலைவர்கள் அவர்கள் தலைமை கழகத்துக்கு சென்று பேசுவதையே குறைத்துக் கொண்டார்கள். போயஸ் கார்டனை பொது இடமாக வைத்து போவதையும் அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் நாவலர் வீட்டிலே சந்திக்க தொடங்கினார்கள். இப்படியான நிலைமையிலே வந்து நடராஜன் அவர்கள், சசிகலா அவர்கள், அவர்களது உதவியும் ஜெயலலிதாவுக்கு தேவைப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் பிற்காலகட்டத்திலே ஜெயலலிதா அவர்கள் என்னிடம் பேசும்போது, எனக்கு யார் இருக்கிறார்கள், எனக்கு நான் ஒரு கூட்டம் கிளம்புவதாக இருந்தாலும் கூட எனது உடைகளை எல்லாம் எடுத்து வைப்பதற்கு ஒரு ஆள் வேண்டுமே, திருமதி சசிகலா நடராஜனை தவிர வேறு யாரால் அதை செய்ய முடியும், உங்கள் மனைவி உங்கள் மகளை நீங்கள் அனுப்ப முடியுமா என்றெல்லாம் கேட்பார். அதிலே கூட ஒரு நியாயம் இருப்பதாகத்தான் நான் நினைப்பேன். பெண் தலைவர்களுக்கு குறித்தான ஒரு பெரிய பிரச்சனை இது. நாவலரை சமாதானப்படுத்துவதற்கு ஜெயலலிதா அவர்கள் முயற்சித்தார்கள் என்பதிலே எந்த சந்தேகமே இல்லை.
ஆனால் அந்த புரட்சி தலைவி பட்டத்தை சொல்லி அழைப்பதற்கு ஏற்படுகிற இயல்பான சிக்கல்கள், அதே நேரத்தில் நடராஜன் அண்ணன் அவரது அந்த கட்சி தலையீடுகள், இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது. கட்சி நடத்துவதற்கு பெரிய அளவுக்கு பணம் தேவை. அந்த பணத்தை ஏற்பாடு செய்யும் போது நாவலர் அவர்கள், பண்ருட்டியார் அவர்களால் அது முடியவில்லை. நடராஜன் அண்ணன் அவருக்கு நிறைய நண்பர்கள், அவர்தான் அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்தார். அப்போது நம்பிக்கை வாக்கெடுப்பிலேயே எம்எல்ஏக்களை வந்து தக்க வைப்பதற்கான முயற்சிகள், அதே நேரத்தில் வந்து அப்போது சட்ட அமைச்சர் மாதவன் அவர்கள் வந்து ஜானகிக்காக திமுகவிடமே ஆதரவு கேட்டார். உள்துறை அமைச்சர் பூட்டா சிங்கோடு நடராஜன் அவர்களுக்கு இருந்த நெருக்கம், இப்படி பல பிரச்சனைகள் அதில் இருந்தன. ஆக தலைமை கழக கட்டடம் யாருக்கு சொந்தம், அந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. பல்வேறு வழக்குகள், அதற்காக ஏற்பட்ட செலவுகள், இப்படியான பல பிரச்சனைகள். இதுல வந்து நடராஜன் அவர்களின் பணி என்பதும் அதிமுகவுக்கு முக்கியம். அதாவது ஒரு கட்சி இருப்பதென்றால் அதில் வந்து பல நேரங்களிலே தலைவர்கள், முன்வரிசை சிப்பாய்கள், இது போக வியூக நிபுணர்களும் தேவைப்படுகிறார்கள், வியூகவியலாளர்கள். இன்றைக்கு வந்து அதெல்லாம் ப்ரொஃபஷனலாக மாறிவிட்டது. வியூகவியலாளர்கள் அவர்கள் பெரிய அளவுக்கான ஒரு ஒப்பந்த அடிப்படையிலே பணியாற்றுகிறார்கள். அன்றைக்கு அப்படியான ஒரு நிலை கிடையாது. எனவே இயல்பாக நடராஜன் அவர்கள் திராவிட அரசியலிலிருந்து வந்தவர், ஒரு வியூக நிபுணர். ஆனால் திராவிட அரசியலின் ஆணிவேர் நாவலர் போன்றவர்கள், பண்ருட்டியார் போன்றவர்கள், இவர்களுக்கு இடையே வந்து அந்த புரிந்துணர்வு இல்லை. இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்கிற பிரச்சனையும் விபரீதமாக மாறிக்கொண்டே இருந்தது. இதை ஒட்டி தேர்தல் ஆணையத்திலே ஒரு பெரிய தாவா, தேர்தல் தேதியும் நெருங்கி கொண்டிருந்தது. அடுத்து வரவிருந்த விஷயங்களை எல்லாம் அடுத்த அத்தியாயங்களிலே பார்ப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.